அல்லா மௌலை. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீயோ என் பேச்சை கேட்பதே இல்லை. நீ என் பேச்சை கேட்டிருந்தால் இந்நேரம் நீ செய்திருந்த கற்பனைகளையெல்லாம் நிஜமாக்கி வைத்திருப்பாய், நிஜமாக்கி வைத்திருப்பாய். நீதான் என் பேச்சை கேட்கவே மாட்டேன் என்கிறாய். ஆனால் என்னை மட்டும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறாய், குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறாய். நான் அப்பா, நான் செய்த கற்பனைகளையெல்லாம் நிஜமாக்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டுதான் அப்பா இருக்கிறேன். ஆனால் அது நிறைவேறவே மாட்டேன் என்கிறது என்று சொல்லி நீ குறைபட்டு கொண்டிருப்பதை நான் தினம் தினம் பார்க்கிறேன். உன்னால் உறங்கவே முடியவில்லை. நீ உழைக்க தயாராக இருக்கிறாய், உழைப்பதற்கான எல்லா விதமான ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அப்பா நான் சொல்வதை நீ கேட்பதே இல்லை. நீ என்ன செய்கிறாய்? அடுத்தவர்களை பார்த்து, மிகப்பெரிய சாதனையாளர்களை பார்த்து நீ சலித்துக் கொள்கிறாய். அவரை போல் நான் இல்லை, எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னால் அந்த உயரத்தை எட்டவே முடியவில்லை என்று நீ கற்பனை செய்து நீயே சுய பச்சாதாபத்திலே வீழ்ந்து போகிறாய். அப்படியான கடலிலே நீ வீழ்ந்து போனால் அதன் பிறகு எப்படித்தான் நீ எழுந்து நடப்பாய்? என் அன்பு பிள்ளையே, ஒரு பொழுதும் சளைக்காதே, ஒரு பொழுதும் நீ சளைக்காதே. தான் இருக்கிறேன், உன்னை கைபிடித்து தூக்கி உன் செயல்களையெல்லாம் வெற்றி பெறுவதற்காக நான் உன்னை கைதூக்கி விடுவேன் என்பதை மறந்து போனாய். அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, நீ நீ என் ஜோல்னா பையில் இருக்கிற அழகான முத்தான விதைகள் விதைகள் நீ அற்ப பயிரல்ல, நீ பதர் அல்ல, பதர் நெற்கள் அல்ல, நீ விதை நெற்கள், விதை பயிர். நீ நன்றாக முளைப்பாய். உன்னை எங்கு போட்டாலும், உன்னை தலைகீழாக போட்டாலும் கூட நீ தலை நிமிர்ந்து முளைப்பாய், நன்றாக வருவாய். நீ வெல்ல வேண்டியவன், ஆனால் மெல்ல நடந்து கொண்டிருக்கிறாய், மெல்ல மெல்ல நடந்து கொண்டிருக்கிறாய். நீ வெல்ல வேண்டியவன், எங்கோ இருக்க வேண்டியவன் நீ, ஆனால் இங்கு இருந்து கொண்டிருக்கிறாய். உன் திறமைகளுக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னை பார்த்து அனைவரும் வியக்கத்தக்க வகையிலே நீ வளர்ந்திருக்க வேண்டியவன். ஆனால் நீ இந்த தளத்தில் இருக்கிறாய். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? நீ உன்னை பற்றி நான் சாதாரணமானவன், நான் அவனைப் போல் இல்லை, அவனைப் போல் அப்படி இருந்தால், இவரைப் போல் இப்படி இருந்தால் நான் எப்படியோ இருந்திருப்பேன் என்ற கற்பனை மட்டும்தான் நீ செய்திருந்தாய். அதனால் தான் நீ இதே தளத்திலே இப்படியே இருக்கிறாய். நீ அப்படி அல்ல. நீ என் அன்பு பிள்ளை, நீ என் அன்பு பிள்ளை. நீ உயரமாக வளர்ந்திருக்க வேண்டியவன். உன்னை மட்டும் நீ நம்பு, உன்னை மட்டும் நம்பு. உனக்கு இந்த உலகத்திலே உதவி செய்பவர்கள் யார் இருக்கிறார் என்பதை நான் காட்டுகிறேன். உனக்கான உதவியை செய்ய போகிறவர் ஒரே ஒருவர்தான் இந்த உலகத்தில் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? நான் கூட இல்லை, நான் கூட இல்லை. முதலாவதாக உனக்கு உதவி செய்ய இருப்பவர் நீ, நீ, நீ மட்டும்தான். நீ மட்டும்தான் உனக்கான உதவியை செய்ய போகிற அந்த நல்ல மனிதர். அதன் பிறகுதான் நானே இருக்கிறேன். எனக்கு பிறகு யார் இருந்தாலும் யார் இல்லாமல் போனாலும் கண்டிப்பாக உன்னோடு நான் இருப்பேன். நீ உயர்வாய், கண்டிப்பாக வளர்வாய், கண்டிப்பாக இமய இமயம் போல நீ வளர்வாய், வெற்றி பெறுவாய். நீ அதிர்ஷ்டசாலி என்பதை எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுதுதான் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். அது இஷ்டமாக வருவதல்ல அதிர்ஷ்டம், அது நீ இஷ்டப்படும் பொழுது வருவதுதான் அது. ஆகையினாலே உன்னோடு இந்த அப்பா வந்து கொண்டே இருக்கிறேன், நீ வந்து கொண்டே இருப்பாய். அல்லா மாலை.